Face Mask திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி டெல்லியில் நகர்வு பண்ணுறாரு. நம்மளை கட்சி கைப்பற்றிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த விஷயம் தெரிய வர நம்ம ஓபிஎஸோட சமரசம் போயிடலாமான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வர வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவு அதிகமாக இருக்குது. எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர் கணிசமாக பார்த்தீங்கன்னா தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. இதனாலே பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு, கொங்கு மண்டலத்தில் நம்மளே காலி பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு. இப்போ ஓபிஎஸோட சமரசம் பண்ணிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆலோசனைகள் அவருக்கு கிட்ட இருக்க உறவினர்களை கொடுக்க ஆரம்பிச்சதா தகவல் வெளியாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு மிகப்பெரிய செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலுமணி ஏற்கனவே ஏக்நாத் சிட்டின்னு சொல்லிட்டு தாங்க, அது மாறுறதுக்கான வாய்ப்பு எந்த சமயம் வேணால் இருக்கும்ன்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம், வேலுமணி பார்த்தீங்கன்னா அவரோட ஆதரவாளர்கிட்ட பேசியிருக்காராம். வேலுமணி டெல்லியோட பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பில் இருக்காரு, அவர் எப்போ வேணால் நான் கட்சியை விட்டு தூக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவாளர்கிட்ட சொல்ல, வேலுமணி ஆதரவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக எடப்பாடி பழனிசாமி பக்கம் வர தொடங்கிட்டாங்க தான் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.